லைவ் லைவ் அடிச்சிருங்க. யூடியூப் யூடியூப் யூடியூப்ல போடுங்க.
அழுகிற இந்த
யூடியூப்ல பார்க்கலாமா?
போடுங்க போடுங்க, லைவ் போட்டிருக்கேன்.
கண்ணீர் காய
போட்டுருக்கீங்களா?
ம், செக் பண்ணுங்க.
மக்களுக்கெல்லாம் செஞ்சுட்டு இப்போ முந்தி ஏந்தி ஒரு தட்டை பிச்சை எடுத்துக்கிட்டு வாசல்ல நிக்கிற பத்தியா வாங்குறீங்களா?
லைவா லைவா உங்கள் மொபைல் எடுங்க, செக் பண்ணுங்க. டவரே இல்லையே.
என்னுடைய வாசலுக்கு வர முடியாம ஒருத்தர் போய் கையேந்தி நின்று வாங்கி முடியாதுங்க.
லைவ் நேம்னே லைவ் நேம் கிழவன் மீடியாவில் லைவ்ல போடுங்க. KILAVAN MEDIA live
அதனால உன்னைய அள்ளி தரேன், காப்பாத்திக்கிறதோட பிள்ளைகளும் தெரியல, நீனும் தெரியல.
நெட் இல்லை.
கோடிக்கணக்கில் வாகன வண்டியெல்லாம் வச்சுட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் அழிச்சிட்டு தெருவுல வந்து நிக்கிற மாதிரி நிக்க ஒரு ஆலயத்துக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்க. அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வா. ஏண்டா என்னைய கொண்டு போய் நல்ல வச்ச உன்னோட குலதெய்வத்தை வச்ச இப்ப இருக்கானா ஒரு வால்மூனி வச்சவன் அவன் கொண்டுகிட்டு வந்து உன்னோட இலைக்கு பக்கத்துல அவன் மறிச்சு கட்டி உன்னுடைய தெய்வத்தை கலையத்துல கட்டி நாடு விட்டு நாடு வெளிநாட்டுல இருந்து வந்து பெரிய மாந்திரவாதி பெரிய மண்டியோட்டக்காரன் சொல்லி கட்டி உன் குடும்பத்தை அந்த வசந்தை ஆக்கி ஆணோட பெண்ணோட ஆகாம அலங்கோலமாக்கி இருக்கான். உன்னுடைய புள்ள உன்னோட ஒக்க பிறந்தவன் உன்னுடைய கணவன் அவன் ஒரு பக்கம் நாடெல்லாம் காடெல்லாம் சுத்தி உலகமெல்லாம் சுத்தி என்னையா நமக்கு வந்தாலும் தெரியல, நம்ம பிள்ளைய கொடுத்தாலும் தெரியல. அழுகையும் கண்ணீருமா நீ முந்தி ஏந்தி நிக்கிற பத்தியா? இந்த முந்தி ஏந்தி நிக்கிறது உன்னுடைய மகளை வந்து நிக்கணும். நீ வந்து அழுகிற பத்தியா? அதே மாதிரி உன்னுடைய பெத்த தகப்பனும் உன் பெத்த மாதாவும் என்னமோ தெரியல. உன்னோட ஒக்க பிறந்தவ உன்னுடைய தம்பி நாடு விட்டு நாடு எல்லை விட்டு எல்லை இருந்து வந்து மூணு நாள் ஆச்சு. ஆச்சுல என்னோட எல்லைக்கு உன்னுடைய ஒக்க பிறந்தவன் எல்லைக்கு வர முடிஞ்சுச்சா? முடியல. ஏன் அப்படின்னு சொன்னா அடிக்கு மேல அடி, இடிக்கு மேல இடி, உங்களோட சோதனை அத்தனையும் காப்பாத்திக்கிருக்கு. உங்க சோதனையை காப்பாத்தி உங்களையும் காப்பாத்தி உன் மக்களையும் காப்பாத்தி உன் மனையும் காப்பாத்தி குடியும் காப்பாத்தி வச்சு அன்னைக்கு ஆயோ எனக்கு நான் பிழைக்க மாட்டேன் என்னுடைய வாசல வந்து அழுது தவிச்சு அப்புறமா ஓடி வந்தீங்க. வந்ததுக்கு எனக்கு ஒரு அடையாளம் எங்கடா உன்னுடைய சூலாயுதம் எங்க? என்னுடைய சூலாயுதம் எங்கடா?
லைட்டு தட்டு லைட் தட்டு மட்டும் தட்டு மட்டும் தட்டு மட்டும் வெளியில்.